சின்ன பொண்ணு சிங்காரி நான், சின்ன பொண்ணு சிங்காரி நான், சிரித்து மயக்கும் ஒய்யாரி. சின்ன பொண்ணு சிங்காரி நான், சிரித்து மயக்கும் ஒய்யாரி. அண்ணன் நடை அழகோடு ஆடி பாடும் அலங்காரி. அண்ணன் நடை அழகோடு ஆடி பாடும் அலங்காரி. சின்ன பொண்ணு சிங்காரி நான்.
கலந்து மன்னவா நாம் மகிழ்ந்து வாழ்வோம் இதயம் கலந்து. சின்ன பொண்ணு சிங்காரி நான், சின்ன பொண்ணு சிங்காரி நான் சிரித்து மயக்கம் ஒய்யாரி அண்ணன் நடை அழகோடு ஆடி பாடும் அலங்காரி சின்ன பொண்ணு சிங்காரி நான். மின்னிடும் கண்கள் மத்தாப்பு கண்ணம் இரண்டும் ரோஜாப்பூ மின்னிடும் கண்கள் மத்தாப்பு கண்ணம் இரண்டும் ரோஜாப்பூ எண்ணும் போதே இன்பம் அளிக்கும் கண்ணி எந்தன் கண்ணுக்கு. ஓ தனிமையில் எங்கும் இனிமைதான் ஏது, இனிமைதான் ஏது. சமயம் உன் வாழ்விலே மீண்டுமே வராது, சமயம் உன் வாழ்விலே மீண்டுமே வராது. சின்ன பொண்ணு சிங்காரி நான், சின்ன பொண்ணு சிங்காரி நான் சிரித்து மயக்கம் ஒய்யாரி அண்ணன் நடை அழகோடு ஆடி பாடும் அலங்காரி சின்ன பொண்ணு சிங்காரி நான்.
ஓ, மரத்துல இருக்கிற மாமாவே, ஒளிஞ்சிருந்து பார்த்தது போதும், இறங்கி வாங்க. யார் நீ?
மறந்து விட்டேன்.
என்ன, உன்னை நீயே மறந்துட்டாயா?
உங்கள் ஆடலும் பாடலும் என்னையே மறக்க செய்து விட்டது.
வேடிக்கையான பேர்வழி. இப்போது நீ இருக்கும் இடம் எதுவென்று தெரியுமா?
நீங்கள் சொல்லித்தான் தெரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த கொல்லிப்பாவை முன்னால் குறும்புத்தனம் கூடாது, ஜாக்கிரதை.
<laughs> வாய் எச்சரிக்கிறது, கண்கள் கருணை காட்டுகிறது.
அருமையாக பேசுகிறான், அழகாகவும் இருக்கிறான். அதுவே இவன் சும்மா விட்டால் ஆபத்துதான்.
ஆபத்தா? <laughs> ஆபத்து எனக்கென்றல்லவா கருதினேன்.
இல்லை என்று எண்ணி விடாதே. எங்கள் ராணியிடம் அத்துமீறி பேசினால் நாளை சூரியோதயத்தை நீ காண மாட்டாய். பைத்தியம் போல் பேசாதே.
எனக்கா? இல்லை இல்லை.
ஓஹோ, பைத்தியம் உன்னை சேர்ந்தவர்களுக்கு தானா? ராணி, நிச்சயமாக இவன் மூலிகை திருட வந்தான், சந்தேகம் இல்லை. மூலிகை திருடவா? மூர்க்கா.
மதிப்பு கெட்ட மாமா நீ வாலையாட்டலாமா? மதிப்பு கெட்ட மாமா நீ வாலையாட்டலாமா? நடிப்பு காட்டி ஏமாந்து போன நாலு காலு மாமா. நடிப்பு காட்டி ஏமாந்து போன நாலு காலு மாமா. மதிப்பு கெட்ட மாமா நீ வாலையாட்டலாமா? மனதில் ஒண்ணு வாக்கில் ஒண்ணு வச்சிருக்கலாமா? வீணே வம்பிழுக்கலாமா? வச்சிருக்கலாமா? வீணே வம்பிழுக்கலாமா? மன்னாதி மன்னராலும் பெண்ணை வெல்ல போமா? பெண்ணை வெல்ல போமா? நடிப்பு காட்டி ஏமாந்து போன நாலு காலு மாமா. மதிப்பு கெட்ட மாமா நீ வாலையாட்டலாமா? வீட்டு வாசலை காக்கணும், வேலையை சொன்னா கேட்கணும், வேட்டையில் கவனம் இருக்கணும், குப்பை மேட்டில் விழுந்து கிடக்கணும், குப்பை மேட்டில் விழுந்து கிடக்கணும். கோட்டை கடந்து போனா உன் சீட்டு கிழிஞ்சிடும் தானா? உன் சீட்டு கிழிஞ்சிடும் தானா? நடிப்பு காட்டி ஏமாந்து போன நாலு காலு மாமா. மதிப்பு கெட்ட மாமா நீ வாலையாட்டலாமா? குங்குமம் சுமக்கிற கழுதைக்கு அந்த குங்கும மகிமை தெரியுமா? சங்கீத இனிமை அறியுமா? கங்கை காவேரி நிறைஞ்சு போனாலும் கரையில் நின்று நாய் நக்கிதான் குடிக்கணும். கங்கை காவேரி நிறைஞ்சு போனாலும் கரையில் நின்று நாய் நக்கிதான் குடிக்கணும். நடிப்பு காட்டி ஏமாந்து போன நாலு காலு மாமா. நடிப்பு காட்டி ஏமாந்து போன நாலு காலு மாமா. மதிப்பு கெட்ட மாமா நீ வாலையாட்டலாமா? மதிப்பு கெட்ட மாமா நீ வாலையாட்டலாமா? மதிப்பு கெட்ட மாமா நீ வாலையாட்டலாமா?
அழகிலே சிறந்தவன், அறிவுச்சுவையிலே கனிந்தவன், அன்பு காட்ட மறுக்கின்றானே என்ன? ஐயோ, ஒப்பிவிட்டால் இன்பம் ஓடோடி வராதோ?
என்னை ஏன் இப்படி கொடுமைப்படுத்துகிறாய்?
என்னை நீ கொடுமைப்படுத்துவதால் தான்
உனக்கு கேடு செய்ய நான் மனதால் நினைக்கவும் இல்லையே.
சித்திரவதைப்படுகின்ற எனக்கல்லவா அது தெரியும். ராஜா, என் மனதை திருடிவிட்டாய். உன் பொன்மேனி என் புத்தியை கலக்கிவிட்டது. உன் நளினமான பேச்சு என் நரம்புகள் இன்பத்தை பாய்ச்சிவிட்டது. நாம் ரதியும் மதனுமாக இருப்பதில் உனக்கு என்ன திருத்தம் ராஜா?
ஏராளமாக அனுபவித்து விட்டேன். பட்டதெல்லாம் போதும், விட்டுவிடு என்னை.
கைக்கு வந்த முத்துமாலையை மார்பில் அணிந்து அழகு பார்க்காமல் எப்படி ராஜா விட முடியும்? இணங்கினால் இன்பம் பெறுவாய், பிணங்கினால் குக்கலாக குமைய வேண்டியதுதான். என்ன சொல்கிறாய் ராஜா?
அற்ப இன்பத்தை பிரதானமாக மதித்து இனி ஒரு காலம் ஒழுக்கம் தவற மாட்டேன், இணங்க மாட்டேன் உனது இச்சை.
அப்படியானால் நீ மனிதனாக வாழ மாட்டாய். லொல் லொல் லொல். லொல் லொல் லொல். லொல் லொல் லொல். லொல் லொல் லொல். மச்சான் உன்னை பார்த்து மயங்கி போன நேத்து, மனசு வச்சா இன்பம் வரும் பழைய நடையும் மாத்து. லொல் லொல் லொல். லொல் லொல் லொல். மச்சான் உன்னை பார்த்து மயங்கி போன நேத்து, மனசு வச்சா இன்பம் வரும் பழைய நடையும் மாத்து. லொல் லொல் லொல். லொல் லொல் லொல். லொல் லொல் லொல். முத்தான கத்திரி செடி கொத்தோட பூத்த கொடி, முத்து போல் சிரித்தபடி சுத்தி குழலும் சித்திர கிளி. முத்தான கத்திரி செடி கொத்தோட பூத்த கொடி, முத்து போல் சிரித்தபடி சுத்தி குழலும் சித்திர கிளி. நான் தான் ஐயா மலை தேந்தான் ஐயா, தடை வேண்டாம் ஐயா ஐயா லொள் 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 மச்சான் உன்னை பார்த்து மயங்கி போன நேத்து மனசு வச்சா இன்பம் வரும் பழைய நடையும் மாத்து. லொள் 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 லொள். கண்ணோடு கண்ணு பின்னி எண்ணாததெல்லாம் எண்ணி கண்ணன் தனி இருந்த கனி இன்னும் சொன்னா இளம் கன்னி. கண்ணோடு கண்ணு பின்னி எண்ணாததெல்லாம் எண்ணி கண்ணன் தனி இருந்த கனி இன்னும் சொன்னா இளம் கன்னி. நான் தான் ஐயா மனை தீண்டான் ஐயா தடை வேண்டாம் ஐயா ஐயா லொள் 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 லொள். மச்சான் உன்னை பார்த்து மயங்கி போன நேத்து மனசு வச்சா இன்பம் வரும் பழைய நடை மாத்து. லொள் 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 லொள். மச்சான் உன்னை பார்த்து மயங்கி போன நேத்து மனசு வச்சா இன்பம் வரும் பழைய நடை மாத்து பழைய நடை மாத்து பழைய நடை மாத்து. லொள் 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 லொள்.